ஸ்ரீ குருப்யோ நம தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி முப்பத்தி ஏழாவது தலைப்பு செயல்களை ஈஸ்வரபரமாக்குவது இப்படி மனசையும் காரியத்தின் போதே ஈஸ்வரனிடம் நேராகவே அவனிடம் அல்லது அவனது சிப்பந்திகளாக அம்சங்களாக இருக்கிற அநேக தேவதைகளிடம் கலக்கும்படி பண்ணத்தான் மந்திரங்களை கொடுத்திருக்கிறது பிராதஸ்நானத்தை இப்படி தேகத்துக்காக மாத்திரமில்லாமல் ஆத்மார்த்தமானதாக ஆக்கிக் கொடுக்கும்போது முதலில் அருகம்புல்லையும் கொஞ்சம் சுத்தமான மிருத்திகையையும் மண்ணையும் தலையில் வைத்து கொள்ள வேண்டும் அப்போது அந்த அருகம்புல்லையும் ஈஸ்வர சக்தியின் ஒரு அம்சமான தேவதே என்று பக்தியோடு புரிந்து கொண்டு அதை ஸ்துதித்து தூர்வாசூக்தம் என்கிற மந்திரங்களை சொல்ல வேண்டும் அல்பப்புல் என்கிறோமே அதை கூட ஈஸ்வராம்சம் என்று வேதமே ஸ்தோத்திருக்கும் சூக்தத்தை சொல்ல வேண்டும் மண்ணாங்கட்டி என்று ரொம்ப மட்டமாக சொல்கிறோமே அந்த மண்ணையும் இப்படியே சாக்ஷாத் நாராயண பத்னியான பூ பிராட்டியாக புரிந்து கொண்டு மிருத்திகா சூக்தம் சொல்லி புல்லோடு தலையில் வைத்துக்கொண்டு குளிக்க ஆரம்பிக்க வேண்டும் ஸ்நானம் செய்யும் போது சொல்ல அகமர்ஷண சூக்தம் என்று ஒன்று இருக்கிறது இங்கே தேகத்தின் ஸ்நானமே ஆத்மாவின் அழுக்கையும் அலம்பிவிட மந்திரங்கள் இருக்கின்றன ஆத்மாவின் அழுக்கு என்பது அதன் மேல் படிந்திருக்கிற நம் பாபங்கள் அகம் என்றால் பாபம் தேய்த்து அப்புறப்படுத்துவது மர்ஷணம் உடம்பை தேய்த்து ஸ்நானம் பண்ணும்போதே இப்படி பாபத்தையும் தேய்த்து கழுவி விடுவதற்கு அகமர்ஷன சூக்தம் வேத மந்திரங்கள் சொல்ல அதிகாரமில்லாதவர்கள் கோவிந்தா கோவிந்தா என்று ஸ்நானம் செய்ய வேண்டும் கோவிந்தேதி சதா ஸ்நானம் என்று இருக்கிறது கோவிந்த நாமாவே ஆத்மாவுக்கு புண்ணிய தீர்த்த ஸ்நானம்தான் கோவிந்தநாமாவே புண்ணிய தீர்த்தம் என்றதால் ஸ்நானமே பண்ணாமல் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லிவிட்டு விழுப்போடேயே சாப்பிட்டு விடலாம் என்று குதர்க்கம் கொள்ளக்கூடாது வாஸ்தவத்தில் ஒரு ஜீவன் பண்ணியிருக்கிற ஏகப்பட்ட கர்மாக்களிலிருந்து அவன் தப்பித்து தன் பாபமூட்டை பூராவையும் கரைக்க வேண்டுமானால் அதற்கு ஷரீரத்தை சக்கையாக பிழிந்து சத்காரியங்களை ஏராளமாக ஆக வேண்டும் இதனால்தான் சாஸ்திரங்களில் நூறாயிரம் காரியங்களை விதிகளை கொடுத்து இவனை கட்டி போட்டிருக்கிறது இருந்தாலும் அதே பகவான் ஒரு ஜட்ஜாக மட்டும் ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் நமக்கு அம்மையும் அப்பனுமாக உள்ள காரூணிகள் ஆனதால் நாம் சாஸ்திரப்படியே செய்ய மனப்பூர்வமாக சர்வ பிரயத்தனமும் பண்ணி அப்படியே கண்டிப்போடு ஆச்சார அனுஷ்டானங்களை விதிவழுவாமல் அபியாசம் செய்து வரும்போது எங்கேயாவது நம்மால் கொஞ்சம் முடியாமல் போய்விட்டால் அப்போது அப்போது மட்டும்தான் இத்தனை கண்டிப்பான விதிமுறையோ கடினமான காரியமோ இல்லாமல் மனசார அவனை ஸ்மரித்தாலே போதும் அவன் நாமாவை சொன்னாலே போதும் அவன் இவ்வளவு தூரம் பண்ணின குழந்தைகளை மன்னித்து விடுவான் என்று ஆச்சார அனுஷ்டானங்களையும் தளர்த்தி அனுகிரகம் பண்ணுகிறான் என்று வழிகாட்டியிருக்கிறார்கள் இதை ஒரு ஷாக்காக காட்டி எந்த ஆச்சாரமும் இல்லாமல் இருப்பேன் ஹரே ராமா என்று பதனை பண்ணினால் போதும் என்று இருந்தால் அப்படிப்பட்ட கட்டுப்படாத சோம்பேறிக்கு பகவான் ஏமாந்து போய் அனுகிரகம் பண்ணிவிடமாட்டான் நிஜமாகவே ஹரே ராமா என்று அவனிடமே ஹிருதயத்தை அர்ப்பணம் பண்ணி உருக தெரிந்துவிட்டால் அப்படிப்பட்டவனுக்கு எந்த ஆச்சாரமும் எந்த சாஸ்திரமும் வேண்டாந்தான் அப்படிப்பட்டவர்கள் ஒரு நாமாவை சொல்லியே எத்தனையோ அற்புதங்களை பண்ணியிருப்பதும் வாஸ்தவம் ஆனால் அந்த ஸ்திதியில் நாம் இருக்கிறோமா என்பது நமக்கே தெரியும் வேத மந்திரங்களின் வீரியம் குறையாமல் அவற்றை இரட்சித்து தருகிற பொறுப்பு பெற்றவர்களும் புத்திவேலை அதிகமுள்ளவர்களுமான ஜாத்தியாருக்கு காரியமும் வேண்டும் ஆச்சாரக் கட்டுப்பாடும் அதிகம் வேண்டுமென்றுதான் சாஸ்திரத்தில் அவர்களுக்கு மந்திரபூர்வமாக இத்தனை அனுஷ்டானங்களை வைத்திருக்கிறது மற்ற விதத்தில் தேகத்தால் அநேக காரியங்களை செய்து சமூகத்துக்கு உபகரித்து இதன் மூலமே தங்கள் கர்மாவை அனுபவித்து தீர்த்து சித்த சுத்தி பெறுகிற இதர ஜாதிக்காரர்களுக்கு இத்தனை கடுமையான ஆச்சாரம் இல்லை மந்திரங்களுக்கு பதில் அவர்கள் பகவன் நாமாவை அல்லது ஸ்தோத்திரங்களை துதி சொன்னாலே போதுமானது என்ன கொண்டிருந்தேன் என்றால் திருஷ்டமான லௌகீக பலனோடு அதிருஷ்டமான ஆத்மார்த்த பலனையும் பெறவே சாஸ்திர ஆச்சாரங்கள் அவற்றில் திருஷ்டமாகத் தெரிவதை மட்டும் எடுத்துக்கொண்டு அதிருஷ்டத்தை தள்ளுவது பிசகு ஹரஹர சங்கர ஜெயஜெயசங்கர தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்